ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் வெளியேற்ற போகிறோம். இப்போ விவசாயம் எல்லாம் எலி அழிக்குது. இப்போ நாங்கள் எலியை நாங்கள் அழிக்க போகிறோம். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முழுசாக வீடியோ பாருங்க, பார்க்காம போயிடாதீங்க.
எலி வெட்ட வந்திருக்கோங்க. பாருங்க.
இதுதான் பொந்து நண்பர். விவசாயத்தை நாசம் பண்ணுற எலியை வந்து இப்போ பிடிச்சிட்டு இருக்காங்க. பார்த்துங்க, எலி வலை இப்படி தான் இருக்கும். ஸோ எப்போ வேணாலும் எலி வெளில வரலாம். முழுசாக வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
கொஞ்சம் ஸ்டேட்டஸை போட்டு விடுங்க. அது விட்டா. அடுடா.
My village.
அடியே போயிடா. ஏ.
நாங்கள் விடு. இந்தா, விட்டுட்டா.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இப்போ எலி வந்து கிட்டக்கு வந்துருச்சு.
பாருங்க.
எனக்கு ஒரு பொடி.
இரு, இரு.
வந்து மேலே ஏறுதுடா இங்கே.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எலி இருக்குது. ஆனால் தண்ணி கிடக்கு. திரும்பி ஒரு குறிப்பிட்ட தூரம் வெட்டணும் ஃப்ரெண்ட்ஸ்.
பண்ணு, அந்த பக்கம் போட பண்ணு. நந்துக்கடா.
ஆமாம், ஆமாம், ஆமாம். ஃப்ரெண்ட்ஸ், எலி பார்த்தீங்கன்னா வெட்டி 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 பார்த்துட்டு போகுது.
அடியில் குதிரை. கை விட்டு, கை விட்டு வரு.
கீழே வரல.
அந்த பக்கம் போடா.
அந்த இதுகிட்ட எட்டி பார்த்துச்சு, வெளில வந்தது. ஏதோ வருது பாரு, இதோ வருது பாரு. இது இப்போ நோண்டிட்டு பாரு.
டேய் தோதண்டா இருக்கு.
நோண்டுருந்தாங்க.
குடும்பத்தோட இருக்கு
சரி மேலே ஏத்துறா எலி.
எலி. இதுதான் இப்பதான் நான் கால் வச்சேன் பாரு. இங்க வா.
பண்ண அடியில தாண்டா போயிருக்கு.
ஆ இந்தா இருக்கு பாரு, இருக்கு பாரு, இந்தா இருக்கு பாரு. கொட்டாச்சு எலி குடும்பமே இதுக்குள்ள இருக்கு பாரு.
மேலே இருக்கு பாரா.
நான் தான் என் காலுக்கிட்ட தான் வந்துச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எலி வந்து ரொம்ப கிட்டக்க வந்துருச்சு. இப்போ பசங்க கண்டிப்பாக பிடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
இந்த போதும், என் காலை வெட்டிட போறான் தம்பி, வீடியோ எடுக்கிறாங்கன்னு. இது வந்து
இதில் ஒரு எலியை வந்து பையன் பிடிச்சிட்டான்னு நினைக்கிறேன். அது தண்ணியில் அலசி பிடிமா, கரெக்டாக பிடி. தண்ணியில் அலசுத, தண்ணியில் அலசு.
ஏ வருதுடா வருதுடா.
அந்த அந்த பந்து அந்த பந்து அடைச்சிக்கோ. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ எலி வந்து நிறையா வந்துக்கிட்டே இருக்கு அடுத்து அடுத்துன்னு.
சாக்கறா சாக்கறா.
பெரிய
ரெண்டு எலி இரு இரு, கொண்டாடாத கொண்டாடாத கொண்டாடாதீங்க, பார்த்து பார்த்து பிடி.
இது புடி இது புடி. அதுதான் அவன் பல்ல புண்ணு பல்ல புண்ணு.
ஐயோ கையை பிடிச்சி கடிச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எலியை காட்டுறா.
பண்ணு பண்ணு.
நிறைய வருது.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சரியான எலி இருக்குது. இப்போ பையன் பிடிப்பான் பாருங்க.
தவறான எலியை புடி, சரியான எலியை தவறான எலி பிடிக்கும் போது
அந்த அந்த எலியை இந்த எலியை பிடிச்சிக்கிட்டு இருக்கு. அப்படி பொந்து அடைச்சிருக்கேன் டக்குன்னு
எது ஜெயிக்குதுன்னு பாக்க.
அட்ரா அட்ரா.
நிறைய
அடைச்சிரு
இந்த
இருக்கு, நிறைய இருக்கு.
பல்ல.
பல்ல இந்த புறா பல்ல புறா.
பார்த்தீங்கன்னா அடுத்த இன்னொரு எலியை தம்பி பிடிப்பாப்புல. தம்பி உன் பேர் என்னம்மா?
ஜவுகர்.
சவுகர். சூப்பர் சூப்பர் வேட்டையாளர். இவர் வந்து ஒரு எலியில ஒரு சிறந்த வேட்டையாளர்.
வீரர்
இவர் படிக்கல, ஆனால் எலிக்குன்னு படிச்சிருக்காரு.
எங்க போய் படிச்சாருங்க சார்? வயவெளியில எக்ஸ்பீரியன்ஸ், பிசிக்கல் ஒர்க், பிசிக்கல் ஒர்க் அவங்க.
வயவெளியில சரியான ஒரு எக்ஸ்பிரஷன். என்ன? ஆமாம், பிசிக்கல் ஒர்க்காம் ப்ரோ. எலியை பிடிச்சி இழுக்கிறாப்புல தம்பி.
கெட்டல கெட்ட இருக்க.
பொந்தை திரும்பி அடைச்சிருவாருன்னு நினைக்கிறேன். பொந்தை அடைச்சிருவாரு.
ஏய் இன்னொன்னு எலி இருக்கு.
இன்னும் நிறைய எலி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இதில்.
நிறையா இருக்குடா புறா.
பொந்தை கரெக்டாக அடிமா திறந்துருக்கு.
ஒரு ஃபேமிலியை க்ளோஸ் பண்றாங்கம்மா பிளான் பண்ணி.
இந்தா பண்ணு. குடிச்சிக்கிட்டே இரு.
டேய் டேய் எனக்கு எலியில பயம்.
பொந்து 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 அடைங்க. நீ பொந்தா நீ பொந்தா சேர்த்து சேர்த்து விடு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதான் எங்கள் ஒரு வயல்வெளி. வயல்வெளியில் பார்த்தீங்கன்னா எலி நிறையா இருக்குது. இது வந்து ஏன் நாங்கள் பிடிக்கிறோம்னா விவசாயத்துக்கு வந்து ரொம்ப கஷ்டம் ஏற்படுது. நாங்கள் என்னதான் என்னடா தாயெலியும் சரி
பேய் எலி,
போற போறதுடா.
பல்ல முடிக்கலடா. இல்ல அடா அடா பொந்தாடா பொந்தாடா பொந்தாடா.
தாய் எலியை புடிச்சு விட்டது பேய் எலி.
அடியா இந்தா. எலிய காணோம்.
சோறு புள்ள அப்படிதான் இருக்கும்.
அல்ல உன் மண்டை மறைக்குதுடா தம்பி.
அவ்வளோதான் அவ்வளோதான் எலிய அவ்வளோதான்.
என்னதுப்பா பண்ற?
ஏய் எலி இருக்குடா.
ஏய் தக்காளி எங்க வந்த?
பொந்தா பொந்தா பொந்தாடுறா பொந்தாடுறா.
காட்டா போய்.
இதெல்லாம் சேல்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எலி பிடிச்சாச்சு, சப்போர்ட் பண்ணுங்க.
18 எலி பாருங்க. பாருங்க, இப்ப எப்படி வெட்டிருக்கோம் பாருங்க. எப்படி பாருங்க, 18 எலி இருக்கு. உள்ள போட பாருங்க, பாத்துங்க. விரிப்பா தம்பி, விரிப்பா விரிப்பா பட்டியாப்பா. இங்க பாருங்க, உள்ள பாருங்க, எம்மா எலிய.
18 எலி இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து வீடியோ சப்போர்ட் பண்ணுங்க.